ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் பார்ப்போம். எல்லாத்தையும் இப்போ எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கு இல்லையா, நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுனா நல்லாயிருக்கும். இந்த எலுமிச்சம்பழம் நான் ஜென்ரலாக வாங்கும்போது ஒரு ஒரு பழம் வந்து நிறைய சாறு இருக்கும், ஒன்று கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம சாதம் கலக்கும் போதோ இல்லை வந்து ஜூஸ் பண்ணும் போதோ மீந்துடுத்துனா அது ஃபோர்ஸபிளாக கீழே ஊற்றுற மாதிரி ஆகிடும், அல்லது கு குடிக்கிற மாதிரி ஆகிடும் எக்ஸ்ட்ரா புளிப்பாக. அப்படி இல்லாமல் எப்போ வேணாலும் சீசன் போது வாங்கி வச்சுட்டு நம்ம சேவ் பண்ணிக்கிறதுக்காக நான் இதை இது போடுறேன். ஃப்ரீசரில் வச்சுக்கலாம் இதை. இதை வந்து இப்போ எலுமிச்சம்பழத்தை எப்பயுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு தேய் தேய்ச்சிட்டு பண்ணிங்கன்னா சாறு நிறைய வரும், எக்ஸ்ட்ரா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்னு சொல்லுவாள். அதனால் அப்படி பண்ணுங்கள். எத்தனை எலுமிச்சம்பழம் வேணுமானாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறதுக்கு நான் ரெண்டே ரெண்டு பண்ணி காமிக்கிறேன். முடிஞ்ச அளவு கொட்டையை எடுத்துருங்க. ஏன்னா நம்ம எது புழிய தான் போகிறோம், கொட்டை இல்லாமல் வடிகட்டி வரும்னா கூட அந்த வடிகட்டியில் டைட்டாக இருக்கும், புழியும் போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் ஒரு கொட்டை. அதனால் சாறு அமுத்தாதீங்க, முள்ள கொட்டையை எடுக்கிற அளவு எடுத்துருங்க. இப்போது அந்த ஜூஸ் புழியறது வச்சுப்போம் இல்லையா நம்ம, அந்த மாதிரி இதுவோ இல்லை கையில் கூட புழியலாம். நீங்கள் எப்படி வேணாலும் உங்களுக்கு சௌரியம். நிறையன்னும் போது இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கையில் வலிக்காமல் இருக்கும். ஸோ அழுத்தி புழிஞ்சிடுங்க. இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷு ஃப்ரூட்னால என்னால் இதுக்கு மேலே அழுத்த விடலை. இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ சா சாறு கொட்டுறது பாருங்கள். அதில் அரை மூடிக்கே இத்தனை சாறு இருக்குது. கொஞ்சம் திருப்பி வச்சுட்டு திரும்ப ஒரு தடவை புழிஞ்சிக்கோங்க. ஒட்ட ஒட்ட புழிஞ்சிக்கலாம். அப்போ தான் ஆ எவ்வளோ ஜாஸ்தி வருது பாருங்கள். யார் கை அழுத்தமாக இருக்கோ அங்கே கொடுத்து புழிஞ்சு வச்சிட சொல்லுங்க, அப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ ஒட்ட ஒட்ட வந்துடுது பாருங்கள். இப்போ இது வந்து அரை மூடிக்கே இத்தனை இருக்குது சாறு. ஆனால் துளி துளி மீந்துடும் சம்டைம்ஸ். இல்லை சம்டைம்ஸ் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், நம்மளுக்கு எலுமிச்சம்பழம் தேவையாக இருக்கும் அப்பத்துக்கு. இதை மாதிரி பண்ணி வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணுமோ அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று காமிக்கிறேன் எப்படி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. இவ்வளோ ஜார் இருக்குது பாருங்கள் ஒரு பழத்தில். ஸோ நம்ம இதில் இந்த மாதிரி குப்பி வந்து கிடைக்கும். இதில் ஃப்ரீசர் இது வந்து ஆன்லைனில் கிடைக்கும், கடையில் கிடைக்கும். இதில் எப்படி விட்டுருங்க, தண்ணி கிண்ணி உப்பு ஒன்றும் போட வேண்டாம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக திக்கு சாறை ஊற்றி வச்சுருங்க. ஓகேவா? இதை மாதிரி ஊட்ட வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே திக்காக ஃப்ரோசன் ஆகிடும். உங்களுக்கு வேணுங்கிற போது அதை எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், ஆல்ரெடி நான் பண்ணி வச்சுருக்கிறது காமிக்கிறேன். இப்போ எடுத்து வெளில வச்சேன், கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி. ஸோ வேணுன்னும் போது நீங்கள் பண்ணிக்கலாம். அது இஞ்சி துருவல், இது தேங்காய் துருவல், எல்லாமே அது மாதிரி தான் நான் சொல்கிற மாதிரி. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் மீந்திருக்கும், அது என்ன பண்ணுறது தெரியாது, காஞ்சின்னு கிடக்கும் வெளியில். கோகோனட் இல்லாமல் அது மாதிரி தான் அழகாக மிக்சியில் துருவி இதை வச்சு டைட்டாக அடைச்சி வச்சிட்டிங்கன்னா கூட்டுக்கு போடும்போது எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுறீங்களோ அதை பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து பண்ணணும்னா நால் நார்மலாக அந்த ஒரு குப்பி போட்டோன்னா ஒரு டம்ளர் ஜூஸ் வந்துடும் ஈஸியாக. ஸோ நம்ம ஆளை கணக்கு பண்ணி கூட கரெக்டாக எடுத்துக்கலாம். சாதம் கலக்கும் போது ஆள் எத்தனை பேர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு நாலு பேருக்கு வந்து ரெண்டு குப்பி போதும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது யூஸ் டு யூஸ் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிடும். அதனால் மார்னிங் வந்து நம்ம தேன் தண்ணி விட்டு குடிப்போம் இல்லையா, சில பேருக்கு அந்த ஹேபிட் இருக்குல்ல, எலுமிச்சம்பழம் ஜூஸ் தினமும் வேண்டியிருக்கும். அப்போ வந்து சம்டைம்ஸ் கிடைக்காம இருக்கிறதுக்கு பதிலாக இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க. பாய்.